அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம அரிசி மாவு வச்சு ரொம்பவே அருமையான ஒரு டிஃபனும் சைட் டிஷ்ஷும் பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த டிஃபன் பண்ணுறதுக்கு கடாயில் நான் இப்போ ஃபஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்ட வேர்க்கடலை சேர்த்துக்கிறேன். பச்சை வேர்க்கடலை தான் ஆட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு இதை வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ட்ரை ரோஸ்ட்டு தான், எண்ணெய் விட வேண்டாம். வேர்க்கடலை கொஞ்சம் வறுபட்டு வரட்டும். இந்த டிஃபனில் நம்ம வேர்க்கடலையே பொடி பண்ணி போட போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வறுத்த வேர்க்கடலையை நம்ம பிளேட்டில் எடுத்து வச்சாச்சு. இப்போ அதே கடாயிலேயே நான் ஒரு ஸ்பூன் வந்து எள்ளு சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெள்ளை எள்ளுக்கு பதிலாக கருப்பு எள்ளு இருந்ததுன்னா அதுவும் எடுத்துக்கோங்க. பாருங்கள், கடாய் ஆல்ரெடி நல்லா சூடாக இருக்கிறனால வெள்ளை எள்ளு நல்லா படபடன்னு வெடிச்சு வருது. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதையும் பிளேட்டில் எடுத்து வச்சுருவோம். இப்போ பிளேட்டில் நம்ம வறுத்த வேர்க்கடலை, வறுத்த எள்ளு ரெண்டையும் வச்சுருக்கோம். இது ரெண்டும் கூலாகட்டும். கடாயில் நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு கடுகு சேர்த்துடலாம். உளுத்தம்பருப்பு, பெருங்காயம் சேர்த்துப்போம். கொஞ்சமாக ஜீரகம். ஃபஸ்ட்டு இதை ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இது எல்லாமே தாளித்து ரெடியாகட்டும். எல்லாமே தாளித்ததும் ஒரு துண்டு இஞ்சியை தோல் எடுத்துகிட்டு சீவி வச்சுருக்கோம். இஞ்சி துருவலை உள்ள சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி காரத்துக்கு ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு போட்டுக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரே ஒரு கேரட்டை சீவி வச்சுருக்கோம். கேரட் துருவலை உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு தடவை கலந்து விட்டுப்போம். தாளிச்சதோடு சேர்த்து கலந்துக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த டிஃபன். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். கேரட்டோடு சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்குனதும் இப்போ இதில் ஒரு பெரிய சைஸ் தக்காளி பழத்தை நல்லா ஃபைனாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் உள்ளே சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் சேர்ந்து வதங்கட்டும். இப்போ இதில் நான் கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு, ரெண்டையும் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். காய்கறிகள் கொஞ்சம் வதங்கட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, வதங்கட்டும். தக்காளி கேரட்டெல்லாம் ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்குறதுக்குள்ளே இங்கே பாருங்கள், மிக்சி ஜாரில் நம்ம வறுத்த வேர்க்கடலை எள்ளு ரெண்டையும் சேர்த்துருக்கோம். பல்ஸ் மோடில் ஜஸ்ட் ஒரே ஒரு சுற்று மட்டும் சுற்றினா போதும், ரொம்ப பொடி பண்ண வேண்டாம். நான் அரைச்சிட்டு காட்டுறேன் பாருங்கள். தக்காளி வெங்காயம்லாம் நல்லா தக்காளி மேஷ் ஆகி சூப்பராக வெந்து வந்திருக்கு. இந்த டைமில் மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சி வச்ச வேர்க்கடலை எள்ளு பவுடர் அதை வந்து உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம்.
லேசாக எல்லாத்தையும் சேர்த்து கலந்தாலே போதும். இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதில் நம்ம அரிசி மாவு சேர்க்கலாம். நான் இன்றைக்கி ஒரு டம்ளர் அரிசி மாவு எடுத்திருக்கேன். வீட்டிலே அரைச்ச அரிசி மாவு ஒரு டம்ளர். நீங்கள் கடையில் வாங்கின அரிசி மாவு இருந்தால் அதுவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு டம்ளருக்கு நான் இன்றைக்கி இந்த அளவு தக்காளி பழம், கேரட் எல்லாமே போட்டு இந்த கிரேவி ரெடி பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு சேர்த்துக்கலாம்.
அரிசி மாவோடு சேர்த்து ரெண்டு மூணு நிமிஷம் கலந்ததுக்கப்புறம் இப்போ இதில் நம்ம ஒரு டம்ளர் தண்ணி விடணும். நான் ஒரு டம்ளர் தண்ணி விட்டு எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணேன். அந்த வீடியோ வந்து ஸ்கிப் ஆகிடுது. நீங்கள் ஒரு டம்ளர் அரிசி மாவு எடுத்தீங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணியை சேர்த்துட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
தண்ணியை சேர்த்து பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சி கொண்டு வந்திருக்கோம். கடாயில் வந்து ஒட்டாமல் சேர்ந்து வருது பாருங்கள். அரிசி மாவும் வந்து நல்லா பைண்டாகி வந்திருக்கணும். இந்த மாதிரி இந்த பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணது எல்லாத்தையும் ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றி வச்சிடலாம். கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம மாவாக நல்லா உருண்டையாக உருட்டிக்கலாம். கொஞ்சம் ஆறட்டும். பாருங்கள், கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நான் வந்து கையில் நல்லா உருட்டி இந்த மாதிரி வரணும். கன்சிஸ்டன்சி பாருங்கள், பர்ஃபெக்டாக வந்திருக்கு. தோசைக்கல்லில் ஆயில் அப்ளை பண்ணி வச்சுருக்கோம். ஹீட் ஆனதுக்கப்புறம் பாருங்கள், நான் ரெடி பண்ண மாவை இந்த சைஸ் உருண்டையாக ஒன்று உருட்டியிருக்கேன். பக்கத்துலேயே வந்து ஒரு கப்பில் தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணியை தொட்டு தொட்டு இதை வந்து நம்ம ஸ்ப்ரெட் பண்ணணும். நான் வந்து இன்றைக்கி டேரெக்டாக தோசைக்கல்லிலே வந்து ஸ்ப்ரெட் பண்ணுறேன். பிகினர்ஸ் வந்து வாழை இலையில கூட நீங்கள் இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கூட நீங்கள் அடுப்பில் அதை எடுத்து போட்டுக்கலாம். இல்லை பட்டர் ஷீட்டில் கூட நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணிட்டு அப்புறம் எடுத்து போட்டுக்கலாம். பாருங்கள், கையில் வந்து தண்ணியை தொட்டு தொட்டு எந்த அளவுக்கு விரிக்க முடியுமோ அந்த அளவுக்கு விரிச்சுக்கோங்க. ஓரங்களில் லைட்டாக இப்படி தான் ஸ்ப்ரெட் ஆகும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, சரியாக வந்துடும். நான் இன்றைக்கி இந்த அளவுக்கு ஸ்ப்ரெட் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் எண்ணெயை சுற்றி விட்டுக்கலாம். ஒரு சைடு ரெடியாகட்டும். அரிசி மாவில் ஒரு தடவை இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக கேரட், தக்காளி பழம், வேர்க்கடலை எள்ளெல்லாம் பொடி பண்ணி போட்டு இந்த மாதிரி ஒரு தடவை டிஃபன் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இன்ஸ்டண்ட்டாக நம்ம டக்குன்னு இந்த டிஃபனை பண்ணிடலாம். ஒரு சைடு ரெடி ஆகட்டும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஒரு சைடு ரெடி ஆனதுக்கப்புறம் மெதுவாக பாருங்கள், நீங்கள் ஓரங்கள் எடுத்தீங்கனாலே கரெக்டாக வந்துடும். எடுத்து திருப்பி போட்டுக்கலாம். அடுத்த சைடு ரெடி ஆகட்டும். கொஞ்சம் மொறு மொறுன்னு அருமையாக வந்திருக்கு. லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லா வெந்து ரெடியாகும், ரோஸ்ட் ஆகும். ரெடி ஆகிடுத்து நம்ம வந்து எடுத்துடலாம். அப்படியே நம்ம சுட சுட சர்வ் பண்ணால் சூப்பராக இருக்கும். பாருங்கள், எவ்வளோ கலர்ஃபுல்லாக உள்ள இந்த காயோட ரோஸ்ட்டாக அருமையாக வந்திருக்கு. இதே மாதிரி எல்லா மாவுக்கும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். சைட் டிஷ் பண்ணுறதுக்கு கடாயில் நம்ம ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் கிட்ட நல்லெண்ணெய் விட்டுருக்கோம். இந்த சைட் டிஷ் நல்லெண்ணெயில் பண்ணால் தான் நல்லா வாசனையாக இருக்கும். எண்ணெய் ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு கடுகு சேர்த்துடலாம். கொஞ்சமாக பெருங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம தக்காளி பியூரியை சேர்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி மீடியம் சைஸில் ஒரு இருபது தக்காளி பழத்தை வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டு இந்த மாதிரி டொமேட்டோ பியூரியை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இந்த எண்ணெயில் நம்ம ஆட் பண்ணிடலாம்.
தக்காளி பியூரியை சேர்க்கும் போது அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டே சேர்த்துக்கோங்க. ஒரு தடவை அப்படியே தாளிச்சதோடு சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம ஒரு அரை ஸ்பூன் மட்டும் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம மொத்தமாக தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த தக்காளி பியூரி எல்லாமே நல்லா கொதித்து வரட்டும். உப்பு மஞ்சள் பொடியோடு சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். அடுப்பை மிதமான சூட்லேயே வச்சுக்கோங்க, ரெடியாகட்டும். தக்காளி தொக்கு பாருங்கள், கொஞ்சம் நல்லா கொதித்து திக்காக வர ஆரம்பிக்குது. இந்த டைமில் நம்ம காரத்துக்கு ஏற்றவாறு ரெட் சில்லி பவுடர் சேர்க்கலாம். நான் இன்றைக்கி நிறையா தக்காளி பழம் எடுத்து பண்ணுறதுனால நான் இன்றைக்கி ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்டையாவது ரெட் சில்லி பவுடர் போடுறேன். நீங்கள் கம்மியாக தக்காளி பழம் எடுத்திங்கன்னா உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு போட்டுக்கோங்க. இப்போ ரெட் சில்லி பவுடரோட சேர்த்து ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். அரை ஸ்பூன் வெந்தய பொடி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வெல்லம், அவ்வளோதான். எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தடவை கலந்து விட்டுடலாம். இப்போ அந்த ரெட் சில்லி பவுடர், வெந்தய பொடி, வெல்லம் எல்லாமே சேர்ந்து இன்னும் கிரேவி ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வரும். அது வரைக்கும் மிதமான சூட்லேயே வச்சுப்போம். எல்லாமே சேர்ந்து கொதித்து எவ்வளோ பர்ஃபெக்டாக திக்கான கன்சிஸ்டன்சியில் அருமையாக வந்திருக்கு பாருங்கள். நம்மளோட சைட் டிஷ் தக்காளி தொக்கு ரெடி ஆயாச்சு. இதே மாதிரி நம்ம இன்னொரு அடை ரெடி பண்ணி எடுத்திருக்கோம் பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண இந்த டிஃபனுக்கு நம்ம தக்காளி தொக்கை சைட் டிஷ்ஷாக வச்சு இன்றைக்கி சாப்பிட போகிறோம். நீங்கள் சட்னி எதனாலும் வச்சு சாப்பிட்லாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா ரோஸ்ட்டாக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட அந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.